ஆணையருக்கு ஜே, ஏடிசிக்கு ஜே. ஆம், மாநகர காவல் ஆணையருக்கும் திருப்பூர் மாநகர காவல் போக்குவரத்து கூடுதல் துணை காவல் ஆணையர் மனோகர் அவர்களுக்கும் ஜே சொல்லியே ஆக வேண்டும். கடந்த பல ஆண்டுகளாக நொய்யல் ஆற்றின் மேல் உள்ள பாலத்தின் நடைபாதையில் தொடர்ந்து பச்சை குத்துபவர்கள் மற்றும் பனியன் விற்பவர்களின் ஆக்கிரமிப்பு மக்களுக்கு பெரும் இடையூறாக இருந்த நிலையில் தொடர்ந்து பல காவல் ஆணையர்களிடமும் துணை காவல் ஆணையர்களிடமும் காவல் ஆய்வாளர்களிடமும் அதனை அகற்றச் சொல்லி போராடி வந்தோம். எடுப்பார்கள், வைப்பார்கள், எடுப்பார்கள், வைப்பார்கள். இதற்கு யாராலும் முற்றுப்புள்ளி வைக்க முடியவில்லை. ஆனால் நியூஸ் திருப்பூர் சார்பில் நாமும் விடாமல் தொடர்ந்து புகார் செய்து வந்தோம். தற்போதுள்ள மாநகர போக்குவரத்து கூடுதல் துணை ஆணையர் மனோகர் அவர்கள் நமது புகாரினை ஏற்று நம் நச்சு தாங்காமல் சற்று டென்ஷன் ஆனாலும் சாதித்து விட்டார். சபாஷ் சார். அவருக்கு ஆதரவாக இருந்த காவல் ஆணையருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. தற்போது தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கு மேலாக எந்த சிறு ஆக்கிரமிப்பும் இல்லாமல் பொதுமக்கள் பயமின்றி பயணிக்கிறார்கள். மேலும் இதனை நேரடியாக கண்காணித்து வரும் தெற்கு போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ஆனந்த் மற்றும் அவர்தம் காவலர்களுக்கும் நன்றி சார். அப்படியே அடுத்து ஞாயிற்றுக்கிழமைகளில் திருப்பூர் நஞ்சப்பா பள்ளி முன்புறம் நடக்கும் பனியன் கடை அடாவடிக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வையுங்களேன்.